நம்மஇண்டோஃபில் NammaAvtar. நான் வந்து தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர். என் பேர் சுப்பிரமணியன். இருபத்தஞ்சி வருஷமாக நெல் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் குலை நோய் வந்து ரொம்ப தாக்கல் பண்ணிச்சு. அதை வந்து இந்த அவதார் கம்பெனிலேருந்து வந்து கேட்டோம். சொன்னாங்க, இந்த பொடியை அடிக்க. கொலை நோய் இருந்துச்சு, இலைப்புள்ளி நோய் இருந்துச்சு. அது இந்த மருந்து அடித்த உடனே ரொம்ப தாக்கத்தை குறைச்சி நல்லபடியாக இருக்குது. நான் அடித்தேன், நல்லா இருக்குது.
வணக்கம். நம்மஇண்டோஃபில் NammaAvtar. என் பேர் ராஜா, அப்பா பேர் மீனாட்சி. தென்காசி மாவட்டம் விகேபுதூர் தாலுகா தோரங்காட்டிலேருந்து. நான் இப்போ ரெண்டு ஏக்கராக நான் பல்லாரி போட்டிருக்கிறேன். ஒரு ஏக்கரில் சின்ன வெங்காயமும் ஒரு ஏக்கரில் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். இந்த indofil கம்பெனிலேருந்து வந்தாங்க, பசங்க வந்தாங்க. இதே மாதிரி இந்த அவதார் பொடி அடிங்கண்ணா, பழுப்பு கருவெல்லாம் நல்லா தெளியும் அப்படின்னு சொன்னாப்புல. வந்து சொன்னதுக்கு நான் கொஞ்சம் வாங்கி அடித்தேன். கொஞ்சம் பருப்பு கருவெல்லாம் நல்லா தெளிஞ்சிருக்கு. இது நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி வாங்கி அடிக்கலான்ட்டு இருக்கிறேன். வணக்கம். நம்மஇண்டோஃபில் NammaAvtar.
இது நம்மஇண்டோஃபில் NammaAvtar. நான் தென்காசி மாவட்டம் மேலப்பூர் கிராமம். என் பேர் சுடலை. நான் பத்து வருஷமாக மிளகான் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மிளகான் சாகுபடியில் இந்த திருப்பு இல்லை போன போகும் இலை புள்ளி இலை கருகல் நோய் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த திருப்பு நம்ம இண்டோஃபில்லேருந்து வந்து நான் இது கொடு அவதார்னு ஒரு மருந்தை சொன்னாங்க. அதை வாங்கி யூஸ் பண்ண அப்புறம் நல்லா இருக்குங்க. இதை வாங்கி எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். நாம் இருக்கும் இடம் வந்து பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் வட்டம், லாடபுரம் எல்லையில் வசிக்கக்கூடிய விவசாயி நாங்கள். எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக அந்த நுனிக்கருவல் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால நுனிகர் இல்லாமல் நல்லா மகசூல் நல்லா இருக்குது. அனைத்து விவசாயிகளும் வாங்கி பலன் பெறுமாறு எங்கள் விவசாய சார்பு சங்கத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு பத்து வருஷமாக மக்காச்சோளம் பயிர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த துருநோய் வந்ததுனால செடி பூரா மஞ்சள் கலரில் ஆகி மஞ்சள் குளிச்சாப்புல ஆயிடுச்சு. சருகுலாம் காஞ்சிட்டே வந்துச்சு. இண்டோஃபில்ல அவதார் வாங்கி அடித்தேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். நான் நல்லா பச்சை கட்டிக்கிச்சு. வேறு எந்த ஒரு நோயும் வந்து தாக்குதல் பண்ணல. நாளே நல்லா பச்சை கட்டிக்கிச்சு. விவசாயிகள் வாங்கி நல்லா பயன்படுத்துங்க. நல்லா வளர்ச்சி இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. வாங்கி பயன்படுத்துங்க. நமது அவதார், நமது indofil.
வணக்கம். நமது அவதார் நமது indofil. பெரம்பலூர் மாவட்டம் மருதடி கிராமத்திலேருந்து பால்ராஜ் பேசுகிறேன். இந்த நமது அவதார் வந்து நுனி கருகளுக்கு நுனி பழுப்புக்கு சூப்பராக இருக்குது. இதை வாங்கி விவசாயிகள் பயன்படுத்துங்க, நல்லா இருக்குது. ஹீல்டு சூப்பராக இருக்குது. ஓகே.
நமது அவதார் நமது indofil அவதார். இது வந்து நான் பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இது அவதார், இது வெங்காயத்தோட பழுப்புக்காக அடிக்கிறது. இதை அடித்தா ரொம்ப நல்லா ஈல்டும் நல்லா கிடைக்குது.
நம்ம indofil,
இன்னொரு வாட்டி சொல்லுங்கண்ணே.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில்.
வணக்கம். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். என் பேர் பிரகாஷ். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா ரத்தங்குடி பஞ்சாயத்தில் ஒரு முப்பது ஏக்கர் நெல் சாகுபடி செஞ்சிட்ருக்கேன். எனக்கு தொடர்ந்து என் வயலில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இலையுறை அழுகல், சிங்ஸ் பற்றாக்குறையால் அந்த வெத்தலை பாக்கு போட்டு எச்சி துப்புன மாதிரி இருக்கும். இது தொடர்ந்து என் வயலில் பிரச்சனையாகவே இருந்தது. இது நான் பல கம்பெனி மருந்து அடித்து பார்த்தேன், எனக்கு ஒன்றும் திருப்தி இல்லை. அந்த நேரத்தில் தான் இண்டோஃபில் கம்பெனிலேருந்து சிவசக்தி சார் வந்தார். ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ வீதம் அதை ட்ரை பண்ணி பாருங்கன்னாரு. நல்ல மாற்றம். ஒரே வாரத்தில் நல்ல பசுமை மாறி நல்லா அக அதிக மகசூலும் பெற்றிருந்தேன். என்ன பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள விவசாயிகளும் செஞ்சாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கு. நானும் தொடர்ந்து முப்பது ஏக்கர் இப்போ அடிச்சிட்டு இருக்கேன். இனிமேல் செய்வேன். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில்.
வணக்கம். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். என் பேர் நடராஜன். நான் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தாலுகா எட்டியலூர் கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளாக விவசாயம் நடந்துட்டு இருக்கு. இதில் தொடர்ந்து இதில் சில பிரச்சனைகள் இருந்தது. அதில் வேரர்கள் தூரல்கள்ங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக அழகுராஜுங்கிற எண்டோஃபில் அழகுராஜுங்கிறது எனக்கு வந்து இந்த அவதார் மருந்தை சொன்னார். அந்த மருந்தை நான் உபயோகப்படுத்தினேன். அதுலேருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை என்னுடைய சக விவசாயிகளுக்கும் நான் தெரியப்படுத்தினேன். அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாரும் உங்களுக்கு எங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கோம்.
சார் வணக்கம்.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். நான் வந்து என் பேர் பாஸ்கர், ஆனைமங்கலம் ஊராட்சி, நாகை மாவட்டம். நான் பத்து ஏக்கர் சாகுபடி செய்து வருகிறேன். எனக்கு என் வயலில் அழுக நோய் தெரிஞ்சுது. பாக்கிய சார் பாக்கியராஜ் சாரை வர சொல்லி இந்த வயலை காமிச்சேன். அவங்க உடனே இதை ப இந்த மருந்தை பரிந்துரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மருந்தை வாங்கி அடித்தேன். மகசூலும் நல்லா இருக்குது. இந்த இந்த இதை மற்ற விவசாயிகளுக்கும் தெரியப்படுத்துவேன். அவங்களையும் எல்லாரையும் வாங்கி எங்கள் ஊரில் இதை நல்லா ப அடிக்க சொல்லி பரிந்துரை பண்ண பண்ணும்படி சொல்லுவேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில் ஆலமூர்த்தி கே தியாகராஜன். நான் ஒரு எட்டு ஏக்கர் சாவடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த அவதார போட்டதுனால போன இடம் அழுகையெல்லாம் இருந்துச்சு. அது வந்து இப்போ கட்டுப்படுத்தி சார் அர்ஜுன் சார் வந்து பார்த்து எல்லாத்தையும் மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் இப்போ எங்களுக்கு பரவாயில்ல. இந்த பக்கம் பக்கம் இருக்கவங்களும் அந்த பார்த்துட்டு எல்லா மருந்தையும் இதே போல் அடிக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ சம்பாவுக்கும் அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். திருப்பி அது அந்த பூச்சிக்கு அந்த மற்ற இதுதான் அதை தான் போட போகிறேன்.
நமது அவதார் நமது இண்டோஃபில். என்னுடைய பெயர் பெரமானி. திருவாரூர் மாவட்டம் சீதக்கமங்கலம் உக்கடை கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் தமிழக காவேரி விவசாயத்தினுடைய குடவாசல் ஒன்றிய செயலாளராக உள்ளேன். எனக்கு பத்து ஏக்கர் போல் நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் இலை அழுகல் நோய் வந்துவிட்டது. அதை ரெண்டு மூணு அதிகாரிகள் வந்து பார்த்து எனக்கு வந்து பரிந்து செய்ததெல்லாம் பூச்சி கேட்கவே இல்லை. செந்தில் சார் வந்து பார்த்து அவதாரம் எடுத்து எனக்கு அடிங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும் சொன்னாங்க. அதை அடித்து அஞ்சா நாள் பசுமை பிடிச்சிது, நல்ல மகசூல் கிடைச்சிது, எனக்கு நல்ல வருவாயும் கிடைச்சிது. ஆகையினால எல்லா விவசாயின்னு சொல்லி அதே அவதாரம் அடிக்க சொன்னான். எல்லாரும் நல்ல மகசூல் எடுத்தாங்க. ஆகையினால எமது எனது அவதார் எனது இண்டோஃபில் இன்னும் நான் இது பண்ணுறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
என் பேர் ஜோதி பாசு. எனக்கு ஊர் வந்து நேட்டிவ் வந்து பொன்னேரி, திருவள்ளூர் மாவட்டம். இது வந்து அவதார் வந்து நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில் நெல் பயிரில் தண்டல்கள் கழுகல் நோய் இவற்றை கட்டுப்படுத்தும் ஒரு அருமையான மருந்து அவதார். நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில்.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். நான் ஆகாஷ் பேசுகிறேன். எண்டோஃபில் கம்பெனிலேருந்து அவதார் வந்து நான் வந்து மல்லிச்செடிக்கு வந்து சைஸ் வரலன்னு, வெளுப்பு வரலன்னு நான் வந்து கேட்டதுக்கு வந்து இந்த மருந்தை வந்து கொடுத்தாங்க. இப்போது வந்து இந்த எடுப்பு வந்து நல்லா வந்திருக்குது. வெள்ளையாகவும் சைஸ் நல்லா பெருசாகவும் வந்திருக்கு. அடுத்து எடுப்பும் வந்து நல்லாவே வந்தது. இது வந்து போய் கேட்டதுன்னா எண்டோஃபில் கம்பெனிலேருந்து அவதார்னு கொடுத்தாங்க. எல்லா மருந்துகளும் அடித்தப்போ சூப்பராக வேலை செய்யுது.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி தாலுக்கா, தாழ்வேடு கிராமம். என் பேர் வெங்கடேஷ். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறேன். எனக்கு சைஸ் இல்லைன்னு நான் கடையில் போய் நான் மருந்து கேட்டேன். அப்போது எனக்கு இந்த அவதார் இண்டோஃபில் கம்பெனிலேருந்து எனக்கு இந்த நோய் மருந்து கொடுத்தாங்க. இது அடித்த பேர் பூ சைஸாகவும் இருக்குது, பூ நீட்டாகவும் இருக்குது, நல்லா கண்ட்ரோலாக இருக்குது. நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில்.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில். நான் வந்து மருந்து கடையில் போய் இந்த நோய்க்குன்னு சொன்ன புள்ளி நோய் மஞ்சள் நோய்க்குன்னு கேட்டேன். கம்பெனியில் வந்து மருந்து கடையில் வந்து இந்த மருந்து எனக்கு வந்து அவதார் மருந்து கொடுத்தாங்க. இதை அடித்ததில் வந்து எனக்கு நல்லா ஃபீல்டு நல்லா வந்து நல்லா ரிசல்ட் வந்திருக்கு. பயிரில் காய்கறிலையும் அந்த மாதிரி மருந்து கேட்டதுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு நல்லா ரிசல்ட் இருக்குது. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் நத்தாநல்லூர் கிராமம், வாலாஜாபாத் தாலுக்கா. நம்மஅவதார் நம்ம இண்டோ இண்டோஃபில்.
நம்மஅவதார் நம்மஇண்டோஃபில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுவாக்கம் கிராமம் எம் டில்லிபாபு ஆகிய நான் கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலமாக விவசாயத்தில் ஈடுபட்டு சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். மேலும் நம்முடைய இண்டோ கம்பெனியினுடைய அவதாரை பயன்படுத்தி சிறப்பான முறையில் செம்புள்ளி நோயும் இலை சுளை இலை உறை கருகல் நோயும் சிறப்பாக செயல்பட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. மேலும் என்னை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த நம்முடைய அவதாரை பயன்படுத்துமாறு பரிந்துரை செய்ய சொல்லப்படுகிறது. மேலும் தோட்டக்கலை பயன்படுத்துபவர்களுக்கு இதை பயன்படுத்துமாறு நான் பரிந்துரை செய்ய சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
NammaAvtar NammaIndofil விவசாய பெருமக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
இது NammaAvtar, இது நம்ம எண்டபிள். நான் சிந்தலப்பட்டி கிராமம், என் பேர் அப்பன், திண்டு ஒட்டன்சத்திரம் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம். நான் கடந்த முப்பது வருஷமாக வெங்காயம் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணுறேன். இந்த மூணு வருஷமாக இந்த அவதாரம் பயன்படுத்துகிறேன். இது எல்லா விவசாயத்திற்கும் நோய் சம்மந்தப்பட்ட இதை கட்டுப்படுத்துது. இது எல்லா விவசாயிகளும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
இது NammaAvtar NammaIndofil. என் பேர் கந்தசாமி, எஸ்ஆர்சி புதூர், திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் வட்டம், திண்டுக்கல் மாவட்டம். வெங்காயத்துக்கு மக்காச்சோளம், தக்காளி மூணுக்கு வந்து அவதார் பயன்படுத்துகிறேன். நல்லா இருக்குது. கருகல் பழுப்பு இல்லை. எல்லா விவசாயியும் வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
இது NammaAvtar NammaIndofil. என் பேர் எஸ் மகேந்திரன், இடும்பு குடும்பன்பட்டி, ஒட்டன்சத்திரம் தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம். நான் ஒரு ஆறு மாத காலமாக அவதார் வாங்கி வெங்காயம் தக்காளிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். கருகல் பல்ப்பு எல்லாமே மாறி இருக்குது. இது வந்து நல்ல ஒரு கம்பெனி. அதுக்காக நீங்கள் வந்து எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.
NammaAvtar NammaIndofil வெங்காயத்துக்கு, தக்காளிக்கு, மக்காச்சோளத்துக்கு சூப்பராக இருக்குது. இந்த அஞ்சு அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. ஊர் வந்து சிந்தலப்பட்டி, பேர் வந்து கந்தசாமி, திண்டுக்கல் மாவட்டம், ஒட்டன்சத்திரம் தாலுகா, சக்கம்பட்டி போஸ்ட்.
NammaAvtar NammaIndofil. தேன் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா சித்தியாவண்டம்பட்டி. என் பேர் ஆனந்தன். நான் விவசாயி. நான் வந்து இந்த அவதாரம் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு வர்றேன். எல்லா காய்கறி எல்லாமேகளுக்கும் மகசூலும் அதிகமாக கிடைக்குது. எல்லா விவசாயிகளும் விவசாயிகளும் அவதாரம் பயன்படுத்துங்க. NammaIndofil நம்ம அவதார் நல்லா ரிசல்ட்டும் நல்லாவும் இருக்குது. இது மற்ற இதை காட்டிலையும் இந்த எனக்கு அவதார் வந்து நல்லாவே ரிசல்ட் தருது. எல்லா விவசாயிகளும் பயன்படுங்க.
NammaAvtar NammaIndofil. என் பேர் வெங்கடேஷ். நான் வந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கொத்தப்பட்டி கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் பத்து கடந்த பத்து வருஷமாக. இது இந்த அவதாரம் வந்து நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் வந்து ஃபங்கிசைடாகவும் ப்ளஸ் வந்து வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது. இதுக்கு வந்து காய்கறி நல்லா திரட்சியாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நுனிக்கருகள் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுது. டன்னேஜும் நல்லா கிடைக்குது. இது விவசாயத்துக்கு வந்து எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. NammaAvtar NammaIndofil.
NammaAvtar NammaIndofil. என் ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி எடைகளையூர். என் பேர் வந்து தர்மராஜ். என் நான் வந்து அவதாரை யூஸ் பண்ணேன். இலை அழுகல், இலை கருகல் என்கிட்ட ஒரு பத்து ஏக்கர்கிட்ட இருக்குது. சார் தான் பரிந்துரை பண்ணாங்க. ஒரு பத்து ஏக்கருக்கு அடிச்சிருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்துருக்கு. அதனால் எல்லா விவசாயிகளும் நீங்கள் இதை நம்பி வாங்கி நம்பி பண்ணலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் அனுபவப்பட்டதில் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் பண்ணலாம்.
NammaAvtar நம்மஇண்டோஃபில். என் பேர் ஐயா பிள்ளை, அரசூர், மன்னார்குடி தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம். என் வயலில் வந்து அழுகல் நோயும் கருகல் நோயும் இருந்தது. அவதார் மருந்து வாங்கி அடித்தேன், நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. எல்லா விவசாயியும் வாங்கி நல்லா அடிக்கலாம்.
வணக்கம், என் பேர் ராஜா. நமது அவதார் நமது என்டோஃபில். பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுறேன். மூர்த்தி சார் வந்து பார்க்க சொன்னால் பார்த்தாப்புல அழுகல் நோய் விழுந்துருந்துச்சு. என்டோஃபில் அடிக்க சொன்னாப்புல, அவதார் அடிக்க சொன்னாப்புல, அடித்தேன். இப்போ நல்லா இருக்குது.
NammaAvtar நம்மஇண்டோஃபில்டு இளங்கோவன், தொழுதூரில் இருக்கேன் நான். நான் ஒரு அஞ்சு ஏக்கர் சோ மக்காச்சோளம் பயிர் வச்சுருக்கேன். அது துருநோய்ங்கிற நோய் வந்திருக்கு. அதை போய் கடையில் கேட்டேன், துரு இந்த அவதார் பவுடரை கொடுத்தாங்க அடிக்க சொல்லி. அடித்தா நல்லா இருக்குது. எல்லா விவசாயியும் வாங்கி பயன்பெறலாம். NammaAvtar நம்மஇண்டோஃபில்.
NammaAvtar நம்மஇண்டோஃபில். என் பெயர் பெரியசாமி கொரக்கை. மக்காசோளம் அஞ்சு ஏக்கர் பயிர் வச்சுருக்கேன். நல்ல இலையில புள்ளி இருந்தது. இந்த அவதார் இண்டோஃபில் தெளிப்பானை பயன்படுத்தி நல்ல முறையில் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இதை எல்லோரும் பயன்படுத்த நான் உறுதியாக சொல்கிறேன்.
NammaAvtar நம்மஇண்டோஃபில். நான் என் பேர் ராஜா. நான் தச்சூர், தொழுதூர், திட்டக்குடி தாலுக்காவில் இருந்து பேசுகிறேன். நான் வந்து பெரும் அளவில் சோளம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். சோளத்தில் பார்த்தீங்கன்னா இலையில கரும்புள்ளி நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதை கடையில் வந்து நான் மருந்து கடையில் கேட்கும்போது இது துரு நோய், இதுக்கு வந்து அவதாரோட இண்டோஃபில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இண்டோஃபில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இந்த அவதார் ப்ராடக்டை இரநூத்தம்பது கிராம் ஒரு ஏக்கருக்கு சொல்லியிருந்தாங்க. இரநூத்து கிராம் வாங்கி அடிச்சிருக்கேன். இது எல்லாமே நம்ம ஃபீல்டு தான். இது எல்லாத்துக்கும் அடிச்சிருக்கேன். எட்டு ஏக்கருக்கு. எட்டு ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல நல்லா இருக்குது பயிர். இது எல்லா விவசாயியும் வாங்கி பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கிறேன். இதோட ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. நான் கண் கூட பார்த்துருக்கேன். NammaAvtar நம்மஇண்டோஃபில்.
வணக்கம். நமது அமுதார் நமது இண்டோஃபில். நான் கடலூர் மாவட்டம் திட்டுடி வட்டம் ஈக்கியர்னூர் சின்ன சாம்ராஜ்யமான சக்கரை பண்ணி நான் பேசுகிறேன். நான் நாலு அஞ்சு வருஷமாக கடலை அஞ்சு ஏக்கரு, சோளம் அஞ்சு ஏக்கர் பயிர் வச்சுட்டு இருக்கேன். இந்த மருந்து வாங்கி, அவதார் மருந்து வாங்கி அடித்தா இலைப்புள்ளி நோய் எல்லா நோயும் கண்ட்ரோல் பண்ணுது. என்ன எல்லா விவசாயிகளும் இந்த அவதார் வாங்கி மருந்து வாங்கி எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஈல்டு நல்லா வரும், பயிர் நல்லா இருக்கும், எந்த நோயும் வராது, தாக்காது. அதனால் எல்லா விவசாயிகளும் இந்த அவதாரை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த நோயும் கண்ட்ரோல், எல்லா நோயும் கண்ட்ரோல் பண்ணுறோம், எந்த நோயும் வராது. அதனால் எல்லா விவசாயிகளும் இந்த மருந்து மருந்தை யூஸ் பண்ணுங்கள். நமது அவதார் நமது இண்டோஃபில். சக்கரப்பாணி ஈ கீரனூர். நன்றி, வணக்கம்.
NammaAvtar நம்மஇண்டோஃபென். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெருமலை கிராமம். பேர் என் பேர் வந்து விவசாய என் பேர் மணிகண்டன். நான் வந்து ஒரு பெரிய விவசாயி. இந்த இண்டோஃபேன் இந்த அவதார் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சிறப்பாக இருக்குது. சில பயிர்களுக்கு இந்த செங்கார நோய் இருக்கிற அந்த கலர், இந்த இலை வந்து பச்சையாக இல்லாமல் நம்ம மஞ்சள் வாட்டமாக இருக்கும். அதை இதை பயன்படுத்தினோம்னா இந்த நோய் வந்து கட்டுப்படுது. இது வந்து மேக்ஸிமம் இதுக்கு பருத்திக்கு மட்டும் இல்லை, நான் பருத்திக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது மக்காச்சோளம், நிலக்கடலை, நெல் இந்தமாரி இதுக்கு இது பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம ஒரு விவசாயிக்கு பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லா விவசாயி இதை வந்து பயன்படுத்தினா பெரிய நம்ம லாபம் ஈட்ட முடியும். நன்றி.
NammaAvtar நம்ம இண்டோஃபில். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் கொசப்பாடி கிராமம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. இண்டோஃபில் கம்பெனிலேருந்து நான் ஒரு பத்து ஏக்கர் நான் பயிர் செய்கிறேன். இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வர வச்ச அக்ரியை நோய் கருகல் நோய் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்து அவதார் பவுட்ரு கொடுத்தாங்க ஏக்கருக்கு அரை கிலோ. அதை நான் அடித்தேன், நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அதையும் நீங்களும் பயன்படுத்துங்க, எல்லா விவசாயியும் பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். NammaAvtar நம்ம இண்டோஃபில்.
NammaAvtar நம்ம இண்டோஃபில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்துலேருந்து என் பேர் குணசேகரன். வயலில் பத்து ஏக்கர் சாகுபடி பண்ணுறேன் வருஷாந்திரம் வயல். அதில் வந்து கருகல் நோய் அழுகல் நோய் இருந்துச்சு. எண்டோஃபில் கம்பெனிலேருந்து அக்ரி வந்து பார்த்துட்டு இந்த மருந்து அவதாரு எண்டோஃபில் பவுட்ரு அடித்தா ஏக்கருக்கு அரை கிலோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வாங்கி அடித்தேன். ரிசல்ட்டு பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம எண்டோ NammaAvtar நம்ம இண்டோஃபில்.
வணக்கம். NammaAvtar நம்ம இண்டோஃபில். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் போனந்தோப்பு என்ற கிராமத்தில் வசித்து வருகிறோம். நாங்கள் வந்து சுமார் ஒரு பத்து ஆண்டுகளாக மஞ்சள் பயிர் சாகுபடி செய்து வரோம். இந்த மஞ்சளில் வந்து இலை புள்ளி நோய் இது இந்த அவதார் மருந்து வாங்கி அடிக்கும்போது அது வந்து கண்டினியூவாக கரெக்டாக இதாகுது. அதனால் வந்து இது விவசாயிகள் வந்து வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். NammaAvtar நம்ம இண்டோஃபில்.
NammaAvtar நம்ம இண்டோஃபில். எடுத்தவனத்து சங்கர். நான் ஏழு வருஷமாக மஞ்சள் வச்சுருக்கேன், விவசாயம் பண்ணுறேன். மஞ்சளில் வந்து புள்ளி நோய் அடிக்குது. இந்த நோய்க்கு அவதார் மருந்து அடித்தா சரியாயிடும். இந்த மருந்து அடித்தா சரியாயிடும். எல்லா விவசாயியும் இந்த மருந்து வாங்கி அடிங்க. நான் எடுத்த நேரத்தான் சங்கர். நன்றி, வணக்கம். NammaAvtar நம்ம இண்டோஃபில்.
NammaAvtar நம்ம இண்டோஃபில். பேர் வந்து மயில்சாமி, முருகனேரி, பேரையூர் தாலுகா, மதுரை மாவட்டம். இந்த ரெண்டு துருநோய்க்கு வந்து மக்காச்சோளத்துக்கு அவதார் பயன்படுத்துகிறோம். ஏக்கருக்கு ரெண்டு வருஷமாக பயன்படுத்துகிறோம். ஏக்கருக்கு கால் கிலோ. இதை இப்போ எல்லா விவசாயியும் பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். NammaAvtar நம்ம இண்டோஃபில்.